புலம்பெயர் நாடுகளில் தமிழ் சட்டத்தரணிகளின் செயற்பாடுகள் குறித்து பாதிக்கப்பட்ட பல தமிழர்கள் ஆதங்கம் வெளியிட்டுள்ளனர். வெளிநாட்டில் தமது வாழ்க்கை மேம்படுத்தும் நோக்கில் பல்வேறு கஷ்டங்களின் மத்தியில் பலர் வெளிநாடுகளுக்கு செல்கின்றனர். ஆனால் தற்போதுள்ள கடுமையான நடைமுறைகள் காரணமாக விசா நடைமுறையில் வெற்றி கொள்வதில் பல தமிழர்கள் தோல்வி கண்டு வருகின்றனர். இதற்கு அங்குள்ள தமிழ் சட்டத்தரணிகளும் பொறுப்பற்ற வகையில் செயற்படுவதாக குற்றம் சாட்டப்படுகிறது. சில சட்டத்தரணிகளை சந்திப்பதற்கு முன்கூட்டியே நேரம் எடுத்து செல்லும் போது அவர்கள் தங்களுக்கு தற்போது நேரம் இல்லை, இன்னும் ஒரு திகதியில் வருமாறு அறிவுறுத்துகின்றனர். இவ்வாறு லண்டனில் தமிழ் சட்டத்தரணி ஒருவரினால் பாதிக்கப்பட்டவர் கடுமையான அதிருப்தியை வெளியிட்டுள்ளார். சட்டத்தரணியை சந்திப்பதற்காக இரண்டு மணித்தியாலங்கள் போக்குவரத்தில் ஈடுபட்டு அங்கு சென்றபோதும் சந்திப்பதற்கான நேரம் ஒதுக்கியதாக தனக்கு ஞாபகம் இல்லை என சட்டத்தரணி கடந்து சென்றதாக தெரிவித்துள்ளார். அன்றைய தினம் தனது வேலையை விட்டு விசா இல்லாத அச்சத்துடன் சட்டத்தரணியை சந்திக்கும் போது இவ்வாறு பொறுப்பற்ற வகையில் செயற்படுவதாக அவர் குற்றம் சாட்டியுள்ளார். பெருந்தொகை பணம் வாங்கிக் கொண்டு தமது சேவையை வழங்கும் சட்டத்தரணிகள் பல தமிழர்களின் வாழ்வில் விளையாடுவதாக ஆதங்கம் வெளியிடப்பட்டுள்ளது. சில சட்டத்தரணிகள் இல்லாத பிரச்சினைகள் சட்ட ரீதியாக வரும் என்ற அச்சத்தை தம்மை நம்பி செல்வோர் மீது திணிப்பதுடன் அவர்களிடமிருந்து பெருந்தொகை பணத்தை அறவிடுவதாகவும் பாதிக்கப்பட்டவர்கள் தெரிவித்துள்ளனர். கனடா, பிரித்தானியா, பிரான்ஸ் என பல நாடுகளில் இவ்வாறான சம்பவங்கள் அதிகம் இடம்பெறுகின்றன. அதேவேளை மொழிபெயர்ப்பு மற்றும் கேஸ் ஃபைல் எழுதிக் கொள்பவர்களும் பொறுப்பற்ற வகையில் பெருந்தொகை பணத்தை அறவிடுவதாக கூறப்படுகிறது. சிறிய படிவம் ஒன்றை பூர்த்தி செய்ய குறைந்தது நூறு யூரோ வரையில் பல மொழிபெயர்ப்பாளர்கள் பறிப்பதாக பிரான்சில் உள்ள பல தமிழர்கள் தெரிவித்துள்ளனர். பெயர், விலாசம் உட்பட சில வரிகளை எழுதி கொடுக்கவே இவ்வாறு பலர் பணத்தை கொள்ளையிடுவதாகவும் முறையிடுகின்றனர் என பலரும் ஆதங்கத்தை வெளிப்படுத்தியுள்ளனர்.